அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. நாங்கள் அல்வா களி கிண்டி உங்களுக்கு காட்ட போகிறோம். அதுக்கு தேவையான அரிசி எடுத்து நல்லா கழிஞ்சிட்டு காய வச்சுருக்குறோம். இது ஒரு 3/4 கிலோ அரிசி இருக்குது, புழுங்கல் அரிசி. நல்லா காய வச்சுருக்கோம். கழிஞ்சு நல்லா 4-5 தடவை கழுவி காய வச்சுருக்கோம் பாருங்கள். இது பச்சரிசியும் அதே மாதிரி எடுத்து இதில் வந்து 1/2 கிலோ பச்சரிசி. இது வந்து நல்லா கழுவி எல்லாமே கழுவி க்ளீனாக காய வச்சு எடுத்து உங்களுக்கு கழுவுறதுக்கு காட்ட முடியல, அதனால் எடுத்து கழுவிட்டு காய்ச்சிக்கலான்னு வச்சுட்டோம். நல்லா கழுவி காஞ்சிருச்சு. இனி இது ரெண்டையும் வறுத்துட்டு இதுக்குண்டான தேவையான பொருட்களை என்னென்னு போடணும்னு காட்டுறோம் பாருங்கள். இந்த அரிசி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இரும்பு கடாய்ச்சியில் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்த பின்னாடி உங்களுக்கு காட்டுறோம். நல்லா பொரிய விடணும். பாருங்கள், நல்லா செவக்க வந்துருச்சு. அங்கங்கே பொரிச்சு நிற்கிது பாருங்கள். இப்படிக்கே விட்டோன்னா தீஞ்சிரும். அதனால் பக்குவமாக இருக்குது. அது இரும்பு சட்டியில் போட்டால் அந்த மாதிரியே வரும், தீயாது. இல்லை அடி கனமில்லாத சட்டி போட்டால் கருகிடும். அதனால் கை விடாமல் கிண்டினாத்தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எடுத்துக்கலாம். இனி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுக்கணும். இந்த அடுத்த ஷிஃப்ட்டு போட்டு வறுக்கிறோம். இது புழுங்கல் அரிசி 2 ஷிஃப்ட்டு, பச்சை அரிசி ஒரு ஷிஃப்ட்டுக்கே வரும். நல்லா இந்த மாதிரி கலராகவே வரணும், ஒரு கருகல் கூட வரக்கூடாது, கருப்பு வரக்கூடாது. வெடிச்சிக்கிச்சு, நல்லா பொரிஞ்சிருக்குது பாருங்கள். பொரிஞ்சாதே களி வந்து நல்லாயிருக்கும். இது அல்வா களி, பருப்புலாம் போட்டு எல்லாமே தேங்காயெல்லாம் போட்டு செய்கிறது நல்லாயிருக்கும். உங்களுக்கு காட்டுறோம் பாருங்கள். பொரிஞ்சிருச்சு, அதை கொஞ்சம் கொட்டிக்கலாம். இது பச்சரிசி போட்டு வறுத்துக்கலாம். கழுவி காய வச்சு வச்சதுனால நாங்கள் அப்படியே விட்டுட்டோம். ஃபாஸ்ட்டில் சிம்மில் வச்சே தான் வறுக்கணும். வறுத்துட்டு காட்டுறோம் உங்கள்கிட்ட. ஏலக்காய் போட்டு வறுத்து அரைக்கணும். ஏலக்காய் போடணும், அப்போதே வாசமாக இருக்கும். ஏன்னா அரிசி பருப்பு எல்லாம் போடுறதுனால வாசம் கொடுக்கும். அப்போதே அரிசி வந்து மொத்தமே வந்து 1.25 கிலோ. அதனால் வந்து உங்களுக்கு நிறையா இருக்கும் களி. அல்வா களி, இதுக்கு பேர் அல்வா களி. நிறையா இருக்குது. அதனால் ஏலக்காய் வந்து எக்ஸ்ட்ராத்தையும் போடணும். இன்னும் கூட 2 பேரெலாம் போட்டுக்கலாம்.
வறுத்துட்டு காட்டுறோம். சீக்கிரம் வறுத்துருது பச்சரிசி, அதனால் வறுக்க தனித்தனியாக, அதனால தான் வறுக்கிறது. அது இதையும் போட்டோம்னா இது தீஞ்சிரும், அது வந்து வறுக்காது, இது தீஞ்சு போயிடும். சீக்கிரம் வறுத்து தீஞ்சிரும். அதனால் தனித்தனியாக எப்போ செஞ்சாலும் இது இந்த ரெண்டையும் வந்து தனியாக வறுத்துக்குங்க. இதை பாருங்கள், வறுத்துக்குச்சு நல்லா. இனி அதுக்கு மீறி வறுக்க வேண்டியது பச்சரிசினால இதுக்கு மீறி இனி வறுக்க வேண்டியதில்லை. இனி அள்ளி போட்டுக்கலாம். நிறையா இருக்கிறதுனால போட்டுக்கலாம். இந்த இதிலே ஆற விட்டு அப்புறம் அரைக்கிறது காட்டுறோம் உங்களுக்கு. கொஞ்சம் விட்டால் இது பிடிச்சிடும். எடுத்தாத்தே அவ்வளோ தூரம் வந்து லைட்டாக இப்போ பாருங்கள், பக்குவமாக எடுத்துடணும். பச்சரிசி மட்டும் கொஞ்சம் கவனமாக எடுக்கணும், பார்த்து எடுத்துக்கோங்க. அது இரும்பு கடாயினால் கொஞ்சம் உங்களுக்கு இதாக தாங்குச்சு. ஈயமோ இல்லை வேறு ஏதாவது பாத்திரம் வச்சிங்கன்னா உங்களுக்கு கெட்டியான பாத்திரம் வச்சு வருங்க. இனிமேல் யார் வறுத்தா கெட்டியானதை வச்சு பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், இனி ரெண்டையும் கலந்து ஒன்றா அரைச்சிக்கலாம். ஏலக்காய் போட்டிருக்கோம், 10-12 ஏலக்காய் போட்டிருக்குறோம், போட்டுக்கலாம். இது 1.25 கிலோ அரிசி. இனி அதுக்கெல்லாம் வெல்லமெல்லாம் எல்லாம் அளந்து உங்களுக்கு காட்டுறேன். அரைச்சிட்டு வந்து எல்லாத்தையும் காட்டுறோம் பாருங்கள். நல்லா ஆறிடுச்சு, வறுத்து கொட்டி நல்லா ஆறிடுச்சு. இனி வந்து இந்த மிக்சியில் போட்டு பொடிச்சுக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இந்த அரைச்சிக்கலாம். பாருங்க, சும்மா ரவை நம்ம எப்படி ரவை வீட்டுக்கு ரவை புழங்குறோமோ வெள்ளை ரவை அது மாதிரி தான் இதை அரைக்கணும். ரொம்ப வலுவன்லாம் அரைக்கக்கூடாது. இதை நமக்கு மாற்றிக்கிட்டு 2-3 பேட்ச் போட வேண்டியது இருக்குது. பாருங்கள், ரவையாட்டே வரும். நல்லா ஏலக்காய் வாசம் மணக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஏன்னா ஆவி போச்சுன்னா வாசம் போயிடும். அதனால் கிண்ட வரைக்கும் நம்ம அப்படியே இதே போட்டு மூடி வச்சுருக்கணும். இந்த பாருங்கள், அடியில் கொஞ்சம் ரவை மாதிரி இருக்குது, மேலே கொஞ்சம் வலுவன் இருக்குது. கரெக்டாக இருக்குது எல்லாத்துக்கும். ரவை இது மூணாவது பேட்ச் கொட்டுறோம். ஏன்னா 1.25 கிலோங்கிறது ஒரு படி இருக்கும். இந்த காலத்து மிஷினில் தான் கொடுத்து கொண்டு போய் மிஷினில் தான் அரைச்சிட்டு வருவாங்க. இப்போ உள்ள மிக்சிலே அரைச்சிக்கிறாங்க. வீட்டில் என்ன தேவை, எவ்வளோ தேவையோ அவ்வளோதான் போட்டு அரைச்சது நல்லா வறுக்க வரைக்கும் வாசமாக இருக்கும். இந்த பாருங்கள், நாங்கள் மாவு அல்வா களி கிண்டுறதுக்கு தயாராகிட்டோம். இப்போ பாருங்கள், ரெடி பண்ணி வச்சுருக்கோம் மாவு, அரைச்ச மாவு இதில் உங்களுக்கு காட்டணும் நேற்று அந்த மாவு. அதுக்கு பாசிப்பருப்பு 150 கிராம் பாசிப்பருப்பு, பயிர் போடுவாங்க, ஆனால் நான் பருப்பு போடுவேன் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கடலப்பருப்பு 100 கிராம், தேங்காய் 1.5 காய் தேங்காய், வெல்லம் 1 கிலோ, 1.25 கிலோ அரிசிக்கு 1 கிலோ வெல்லம் சரியாக இருக்கும். இதெல்லாம் வறுத்து போடணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி வச்சுருக்கோம் இதுக்கு. இப்போ அது 1.25 கிலோ அரிசின்னா அதில் ஒரு 4 பங்கு தண்ணி வைக்கணும். அப்போ தான் வந்து களி வேகும், அப்போ நல்லாயிருக்கும் வெந்துச்சுன்னா. இந்த அப்படியே போட்டுக்கலாம் வேணுண்டா, இல்லை சாப்பிட்றவங்களுக்கு முடியாத பல்லு இதாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பவுட்ரு பண்ணி போட்டு பொடிச்சு சொருவி போட்டுக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துட்டு வேக போட்டுக்கலாம். வேக வச்சுட்டு அதில் போடணும் தனியாக. இந்த வறுத்துக்கலாம். குக்கரில் விட்டு அரை வேக்காடு வெந்தது அந்த தண்ணியை தூக்கி போட்டுடலாம். அப்புறம் வெல்லமெல்லாம் போட்டு காய்ச்சி ஒன்றா இது பண்ணிக்கலாம். கழுவிட்டு வேக போட்டு லைட்டாக வறுத்தா போதும். வறுத்துட்டா நீ இறக்கி கழுவிட்டு குக்கரில் போட்டுக்கலாம். போட்டு ஒரே ஒரு விசில் வந்தால் போதும். அரை வேக்காடுதே அப்படி போட்டு இறக்கலாம். இறக்கி அந்த தண்ணியில் போட்டு கலக்கலாம். இந்த வெல்லத்தை போடுற தட்டியாச்சு. வெல்லத்தை போட்டு நல்ல வெல்லம், அதனால் அப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வேகட்டும். அது கூட தேங்காய் போட்டுடலாம். பருப்பு வெந்தது பருப்பு போட்டுடலாம். ஏலக்காயெல்லாம் அதிலே போட்டு பவுட்ரு பண்ணுறதுனால ஏலக்காயெல்லாம் தேவையில்லை. இதிலே எந்த இதுவும் வாசனை பொருள் தேவையில்லை. இது மட்டும் போட்டால் போதும். நெய் ஊற்றிக்கலாம். மூடி போட்டுடலாம். கொதிக்கட்டும். மூடி போட்டால் அப்புறம் பருப்பு போடலாம். இதை பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு, வெல்லம் கரைஞ்சிருச்சு பாருங்கள். இனி பருப்பு போட்டுக்கலாம். பருப்பும் வந்து நல்லா வந்து வெந்துருச்சு. அரை வேக்காடுதே போதும். இனி பருப்பு போட்டுக்கலாம்.
தேங்காய் வந்து அரைக்காய் போட்டிருக்கோம் உள்ளே கட் பண்ணி. இது வந்து பவுட்ரு பண்ணி போட்டிருக்குறோம். சொரவி நல்லாயிருக்கும். இந்த அளவில் வந்து உங்களுக்கு அளவானதாக செய்யணும், வீட்டுக்கு அளவாக செய்ய 4 பேருக்கு 5 பேர் செய்யணும்னா இதில் கால்வாசி செஞ்சாலே போதும். கரெக்ட் பண்ணிக்கோங்க. 300 கிராம் புழுங்கல் அரிசி, 200 கிராம் பச்சரிசி போட்டு 400 கிராம் வெல்லம். இது கணக்கு. நமக்கு என்ன தேவை பருப்பில் எவ்வளோ போடணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதை கொதிக்குது, இனி மாவு போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு டேஸ்ட். இந்த அரிசி வந்து அப்படி தூக்கினா கட்டி கட்டியாக விழுந்துடும். அதனால் லைட்டாக தூவி விட்டுட்டு போடணும். ஒரு கொதி வந்த முன்னாடி பழையபடி தூவி விட்டு போடணும். ஒரு பங்கு மாவுக்கு 4 பங்கு தண்ணி. அரை கிலோ செய்கிறீங்கன்னா 2 கிலோ தண்ணி, 2 லிட்டரு தண்ணி வைக்கணும். அளவாக கூட செய்யலாம். 150 கிராம், 200 கிராம் புழுங்கல் அரிசி, 100 கிராம் பச்சரிசி, 300 வீட்டுக்கு அளவாக வேணும்டா. நாங்கள் கொஞ்சம் இதை வெளியில் கொடுக்கறதுனால நாங்கள் கொஞ்சம் எச்சா செய்கிறோம். சரியாக இருக்குது. இப்படியே கொட்டினீங்கன்னா உங்களுக்கு கட்டி கட்டியாக வந்துடும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டினீங்கன்னா 2 பேர் இருந்தாலும் ஒரு ஆள் கொட்டிட்டு ஒரு ஆள் எடுக்கலாம். இது சரியாக வந்துடும் பாருங்கள். இனி நல்லா அதை கொதித்து புழுங்கி 1 மணி நேரம் ஆகும் எப்படியா இருந்தாலும் இது ரெடி ஆகிறதுக்கு. பாருங்கள், கடைசியாக நெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், போட்டதுக்கு நல்லா புழுங்கிச்சு. இப்படி இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆயிருக்கு. அரை மணி நேரம் ஆச்சு. இப்போ வச்சு இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கணும். இதை பாருங்கள், நல்லா புழுங்கிக்கும். அந்த தண்ணிக்கும் அந்த தேங்காய் அந்த வெல்லம் அதெல்லாம் சேர்ந்து நல்லா புழுங்கிக்கும். இப்போ இந்த டேஜில் நம்ம நெய் ஊற்றி இன்னும் ஒரு அரை மணி நேரம் போட்டுடலாம் தம்மில். அப்போ நல்லா வந்து உங்களுக்கு இதாகிக்கும். பாருங்கள், நல்லா எல்லாம் பிரட்டி விட்டாச்சு. கொஞ்சம் சிரமமாகத்தே இருக்குது. எச்சா போட்டால் சிரமம், கம்மியாக போட்டால் அளவாக இருந்தால் குக்கரில் கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிம்மில் வச்சு கொதி வச்சுக்கலாம். இப்போ நெய் ஊற்றிக்கலாம்.
நெய் ஊற்றி கொஞ்ச நேரம் அப்படியே தம் போட்டுடலாம், புழுங்கட்டும். அப்புறம் எடுக்கும்போது காட்டுறோம். புழுங்கிச்சு. ஒரு 1.5 மணி நேரம் ஆச்சு இது புழுங்கிறதுக்கு. பாருங்கள், இப்படி சுற்றி விட்டு நல்லா புழுங்கிச்சு. இந்த உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக எடுத்து காட்டுறான். பேக்கிங் பண்ணுறது. களி அல்வா களி இதுக்கு பேர். நீங்கள் எல்லோரும் வந்து செய்வாங்க நிறையா. நீங்களும் இதே மாதிரி பார்த்து செய்யுங்க. அளவாக செய்கிறதா இருந்தால் அதுக்குண்டான குறைச்சிட்டு செய்யுங்க. நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே, அது மாதிரி செய்யுங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.